Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமா மட்டுமில்லை, இந்திய சினிமா மட்டுமில்லை, உலகம் முழுவதும் இருக்கிற தளபதி விஜயோட ரசிகர்கள்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நடந்துடுச்சு. அதாவது the greatest of all time GOAT படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து இந்த படத்தை இயக்கி இருக்கிறார். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துல vjay போக யாரெல்லாம் நடிச்சிருக்கிறா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரபுதேவா நடிச்சிருக்கிறாங்க, பிரசாந்த் நடிச்சிருக்கிறாரு, அஜ்மல் நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த படத்துல வந்து ஆல்மோஸ்ட் இப்போ வெளிமாநிலங்கள்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இன்ட்ரோல் பிளாக்கை தாண்டி என்னென்ன கமெண்ட்ஸ் வந்து சோஷியல் மீடியால வந்திருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம சின்ன ஒரு இந்த ஒரு அனாலிசிஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் அவங்க தரப்புல இருந்து பதிஞ்சிருக்கிற கமெண்ட்ஸ் அண்ட் ரிவ்யூஸை வந்து நம்ம இப்போ பேஸ் பண்ணி எடுக்கிறோம். தளபதி படம், இந்த படம் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா வந்திருக்குது. இது வரைக்கும் அதில் படத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டு vjay நடிச்சிருக்கிறாங்க. படத்துல வந்து சென்டிமெண்ட் இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல சென்டிமெண்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது, பக்காவா இருக்குது. vjay வந்து ஆள் ரொம்ப கிளாஸா இருக்கிறாரு. இப்படிதான் நிறைய காமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது நமக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ட்ரோல் பிளாக் வந்து வெங்கட் பிரபு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால அஜித்தை வச்சு படத்தை எடுத்திருக்கிறார். எதுக்கு நம்ம அந்த இடத்துல அஜித்தை பத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமால கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகளா இருந்துட்டு வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா vjay அண்ட் அஜித்னு சொல்லலாம். இந்த அஜித் குமாரை வச்சு ஏற்கனவே மங்காத்தா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்த டிரெக்டர் தான் வந்து வெங்கட் பிரபு. இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு தளபதி கூட இன்னொரு பெரிய பிம்பமான தளபதி கூட வந்து வெங்கட் பிரபு வந்து இணைஞ்சிருக்கிறாரு. சோ இந்த ரெண்டு படமும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி தியேட்டர்ல போய் பார்க்கறது கூட ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இப்போ உள்ள உட்கார்ந்து இருக்கிற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மங்காத்தா படத்துடைய பெரிய ஸ்பெஷாலிட்டினா படத்துல வந்து பிஜிஎம்ல இருந்து எல்லாமே ரொம்ப பக்காவா பொருந்து ஸ்டைல் அஜித் குமார் சொல்லி படம் பெரிய லெவலில் போய் ஹிட் ஆயிடுச்சு. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக் சீன் வந்து இன்ன வரைக்கும் நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த கோட் படத்துல வந்து அந்த இன்ட்ரோல் பிளாக் சீன்ல வந்து எந்த விதமான ஒரு சின்ன குறைச்சலும் இல்ல, படம் வந்து இன்ட்ரோல் பிளாக் ரொம்ப அருமையா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கூட நமக்கு காமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. படம் முழுக்க இது வரைக்கும் அந்த காட்சிகள்ல வந்து படத்துல வந்து நல்ல சென்டிமெண்ட் சீன்ஸ் வந்து நல்லா இருக்குது. அந்த சீன்ல வந்து ஒவ்வொரு சீன் பை சீனா ஃப்ரேமா செதுக்குன விஷயங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம இந்த படத்துல என்ன ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் அவர் விஜயோட படத்துல சில சீன்ஸ் வந்து நம்ம மைண்ட்ல நிற்கும். இந்த படத்துல இந்த சீன் நல்லா இருக்கும், தியேட்டரை விட்டு வெளியில வந்து பார்த்ததுக்கு அப்புறம் கூட நமக்கு இந்த சீன் அப்போ நம்ம 2 நாள் 3 நாள் கழிச்சு அந்த மாதிரி நிறைய நினைவுல வைக்கக்கூடிய காட்சிகள், நிறைய நினைவுல வைக்கக்கூடிய சீன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது வெறும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி தான். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்து இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்குது. சோ படம் வந்து இந்த செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இதே ஃப்ளோல வந்து செகண்ட் ஹாஃப் போச்சுன்னா படம் வந்து வேற லெவல் படமா இருக்கும். படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவி அமையும்.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே தமிழ் சினிமால வந்து நல்ல படங்கள் வந்து வரல. அதாவது வசூல் ரீதியாகவும் சரி, நிறைய பெரிய நடிகர்கள் படங்கள் வந்து இந்த 2024ஆம் ஆண்டுல பொதுவாகவே வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச் இல்லாம தான் இருந்திருக்குது சினிமால. சோ அந்த குறையை தீர்க்கிறதுக்கு இப்போ கோட் வந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் தங்களோட கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறதுனால சோசியல் மீடியால இது வரைக்கும் வந்திருக்கிற கமெண்ட்ஸை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம கொடுக்குறோம். அதாவது இது வரைக்கும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட் எப்படி இருக்குது படம் அப்படின்னு பார்த்தா படம் வந்து பக்கா மாஸ் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்குது. இந்த படத்தை பத்தின முழு ரிவ்யூவை நம்ம சீக்கிரம் அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். நன்றி.